Hello guys, I'm Rohith. இந்த வீடியோவில் வந்து நான் இத்தனை வருஷமாக அந்த ஒன்றரை வருஷமாக வந்து அதிகமாக வீடியோ அப்லோட் பண்ணல. அப்புறம் ரீசெண்டாக வந்து டூ மந்த்தாக வந்து அதிகமாக வீடியோ அப்லோட் பண்ணல. நிறைய பேர் வந்து நான் வீடியோ அப்லோட் பண்ணாதப்ப நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு மெசேஜ் பண்ணிகிட்டு இருந்தீங்க, நிறைய டவுட்ஸ்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க. அதுக்கெலாம் சிலதுக்கு ரிப்ளை பண்ண முடிஞ்சிச்சு, சிலதுக்கு வந்து ரிப்ளை பண்ண முடியல. இந்த ரெண்டு மாதம் வந்து வீடியோ போடலைனாலும் நிறைய பேர் வந்து வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க, நிறைய பேர் ஆதரவு கொடுத்தீங்க, நிறைய பேருக்கு டவுட் இருந்துச்சு. சாரி, ஃபஸ்ட்டே ரிப்ளை பண்ண முடியாததுக்கு சில விஷயத்துக்கு ரிப்ளை பண்ண முடியல, சில விஷயம் ரிப்ளை பண்ணேன். அந்த டைமில் பார்க்கும்போது சில நேரத்தில் நோட்டிஃபிகேஷன் காமிக்கும், காமிக்காமல் போயிடும். ஏன்னா அந்த ஆப் வந்து கொஞ்சம் ஸ்டோரேஜ் ப்ராப்ளமாக இருந்தனால கொஞ்சம் தெரியாது. சில நேரத்தில் பார்க்கும்போது நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். நடந்துகிட்டே இருந்துச்சு அந்த ரெண்டு மாதமாக. இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் நான் வீடியோ போட்டுகிட்டு இருந்தபோது எனக்கு அவ்வளோ சப்போர்ட் இல்லை அப்படின்னு நினச்சி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த ஒன்றரை வருஷத்தில் அதிகமாக வீடியோ போடல. ஆனால் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்க, சப்போர்ட் பண்ணி வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க. நம்ம போடுறது கண்டென்ட் வந்து ஒர்த்து ஒர்த்தா இல்லையா அப்படி இல்லை, நிறைய பேர் நம்ம கண்டென்ட் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. ஃபுல்லாக பார்க்குறீங்களோ, பாதி பார்க்குறீங்களோ, ஓட்டி விட்டுட்டு போயிடுறீங்களோ, அது அது அடுத்த பட்சம். நம்ம வீடியோ வியூஸும் காமிக்கிறதில்ல, அந்த ஒரு சந்தோஷம்தான். ஏன்னா இந்த சேனல் ஆரம்பிக்கும் போது என்னால் பேச ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன், நான் ஒழுங்காக அவ்வளோவா யார் கூடயும் அதிகமாக பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் நான் ஒரு சேனல் ஆரம்பித்து டூ கேவை ரீச் பண்ண போகிறோம். இன்னும் ஃபார்ட்டி சப்ஸ்கிரைபர் இருந்தால் சம்திங் டூ கேவை ரீச் பண்ண போகிறோம். இப்போ வந்து அடுத்த கோல் வந்து செட் பண்ணியிருக்கோம். இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் நான் எதுக்கு ஆரம்பித்தேன்னா, எனக்கு தெரிஞ்சதை அதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணணும். அது எனக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த டைமில் தான் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதோட நான் சேனலை ஆரம்பித்தேன், நிறைய பேருக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் தான் இப்போ அதே ஃப்ளோவில் காலேஜ் சேர்ந்ததுக்கப்புறம் அவ்வளோவா வீடியோ போட முடியல. அதுக்கப்புறம் இந்த காலேஜ் ரிலேட்டடாக வீடியோ, கவுன்சிலிங் ரிலேட்டடாக பார்க்கும்போது நிறைய பேர் பார்த்தீங்க, நிறைய பேர் அதை டவுட் கேட்டுட்ருக்கீங்க. இந்த ரீசெண்டாக அப் அப்லோட் பண்ணோன்னா நீட் ரிசல்ட்டு இது எதுவுமே வந்து அப்லோட் பண்ண முடியல. ஏன்னா அந்த எக்ஸாம் சுச்சுவேஷன் வந்துச்சு, அதனால் எதுவுமே பண்ண முடியல. அதை தாண்டி இப்போ ஆயுஷ் கவுன்சிலிங் மட்டும் தான் வந்துட்டுருக்கு. இப்போ எம்பிபிஎஸ் கவுன்சிலிங் எல்லாம் நடந்துகிட்ருக்கு. அப்டேட் வந்து ஃபர்தராக அப்டேட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ தான் நான் வந்து ஃப்ரீ ஆகினேன். அதுதான் சரி உங்களுக்கு அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ண, அதை தான் சரி உங்கள்கிட்ட ஒரு தடவை சொல்லிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்க்குறீங்க வீடியோ, அதனால தான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ நம்ம சேனலோட கண்டென்ட் வந்து என்னடா இவ சின்ன பிள்ளைத்தனமாக இந்த மாதிரி வீடியோ போட்டுட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். நிறைய பேர் வந்து பார்க்காம சி இதெல்லாம் ஒரு வீடியோவா, இதெல்லாம் ஸ்கூலில் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கலாம். எனக்கும் தோணுது எதுக்கு இந்த மாதிரி வீடியோ போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஸ்கூல் படிக்கும் போது சின்ன சின்ன விஷயம்லாம் ஸ்கூலில் நிறைய சொல்லிக் கொடுத்தது தான் இப்போ நான் போட்டிருக்கேன். ஸ்கூலில் வந்து பேசிக்கான விஷயம் இப்போ இதுதான் இது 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 நம்ம அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஆனால் வந்து அதை ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜில் இருக்கும்போது இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வந்து என்னோடய வீடியோலேருந்து ஒரு கொஷின் கேளுங்களேன், அந்த கொஷின் கேட்டால் தெரியாது. ஆனால் ஷி இதெல்லாம் போய் கொஷின் கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை வந்துடும்.
சரி இது கூட தெரியாதா இது கூட தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கே சொல்லுவாங்க. ஆனால் சில பேருக்கு தெரியும், ஆனால் சில முக்கால்வாசி பேருக்கு தெரியாது. சில விஷயம் ஆழமாக பதிஞ்சிடும், சில விஷயம் ஆழமாக பதியாது. என்னோட சேனலில் என்ன டார்கெட்னா, எனக்கும் அப்படிதான் எல்லா விஷயமும் ஞாபகம் இருக்கும் அவசியமே இல்லை. நிறைய விஷயம் மறந்து போயிடும். சில விஷயத்த ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ டிஎன்பிஎஸ்சி அந்த எக்ஸாம்லாம் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் சின்ன சின்ன கொஷின் தான் கேட்குறாங்க. நம்ம ஸ்கூலில் படித்த கொஷின் தான், ஆனால் நம்மள்ட்ட ஞாபகம் இல்லை. இதுக்குன்னு தனியாக செப்பரேட்டாக உட்காந்து படிக்கிறோம். அப்படி இல்லாமல் நம்ம நார்மலாக சின்ன சின்ன விஷயத்த நம்மளோட இடத்துக்கு ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி தான் நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணேன். இப்போ வந்து இப்போ யூபிஎஸ்சி இன்டர்வியூ பாருங்களேன், நீங்களே நிறைய இடத்துல வந்து ஃபஸ்ட்டு நம்ம சப்ஜெக்ட்லேருந்து படிச்சுட்டு போவோம், இதுதான் வரும் அப்படி இதான் அதான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சுட்டு போவோம். ஆனால் அங்கே அது கேட்க மாட்டாங்க. அங்கே என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் எங்கேருந்து வரீங்க, உங்கள் அப்பா அம்மா என்ன வேலை பார்க்குறாங்க, உங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்டை பற்றி அங்கே கேட்குறாங்க. அடுத்து நெக்ஸ்ட் வந்து நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க, எந்த ஸ்டேட்டில் இருக்கீங்க, அந்த அந்த ஸ்டேட்டில் என்ன ப்ராப்ளம், அப்புறம் அந்த மாதிரி கேட்குறாங்க. அப்புறம் உங்களோட ஜிடிபி என்ன, உங்கள் மாநிலத்தை வந்து எப்படி முன்னேற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. என்ன மூணு பிரச்சனை இருக்குது, அது மாதிரி சம்திங் அவங்க ரிலேட்டடானு கேட்குறாங்க. ஆனால் நம்ம நினச்சிருப்போம் இதெல்லாம் கொஸ்டின் கேட்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் கொஸ்டின் கேட்டுருவாங்க. நம்ம வந்து பெருசாக திங்க் பண்ணிட்டு போவோம், ஆனால் சிம்பிளாக தான் கேட்பாங்க. அதே மாதிரி தான் இதை வந்து சிம்பிளாக நினைப்பீங்க, இதெல்லாம் அசால்ட்டு நம்மளுக்கு தெரிஞ்சது அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் ஓ இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பீங்க, ஆனால் ஆன்சர் வராது. அப்போ அது மாதிரி தடுமாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்லிட்டு நிறைய பேர் யோசிப்பீங்க, அதே தான் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு ஷேர் பண்ணணும் அந்த நோக்கத்தில் ஃபஸ்ட்டு எனக்கு தெரியணும். அப்போனா நான் வீடியோ போடும்போது எனக்கு நிறைய தெரியும் அப்படின்னு நினைக்கல, நான் என்னென்ன வீடியோ போடுறேனோ அது எனக்கு தெரியும் அப்படின்னா ஃபுல்லாக ஞாபகம் இருக்குமா அப்படின்னா தெரியாது. அதை வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறது அளவுக்கு ஞாபகம் இருக்கும். சில சம்டைம் ஆழமாக படிச்சிருந்தா ஆழமாக ஞாபகம் இருக்கும், சிலது மேலோட் மேலோட்டமாக வீடியோக்காக பேசுனா பாதி தான் ஞாபகம் இருக்கும். அதை தான் இந்த வீ இந்த வீடியோ வந்து என்னென்னா, நான் எதுக்கு இந்த சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் போகிறேன், இப்போ எத்தனை டிஸ்ட்ரிக் இருக்குது அது கூட தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இது எதுக்கு நம்ம போட்டோம்னா சில பேருக்கு தெரியாது. சில பேருக்கு முப்பத்தி ரெண்டு டிஸ்ட்ரிக்கு, இப்போ முப்பத்தி எட்டு டிஸ்ட்ரிக் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஆறு டிஸ்ட்ரிக் பிரிச்சு தான் அவங்களுக்கு தெரியாது சில சில பேருக்கு. அதனால தான் சில பேருக்கு தெரியாதவங்க தெரிஞ்சுப்பாங்கன்னு தான் வீடியோ எடுக்கிறோம். இந்த சின்ன விஷயம். ஆனால் இந்த வீடியோ போடும் போதும் யோசிக்க வேண்டியதாக இருக்குது, இதெல்லாம் வீடியோ போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நிறைய பேருக்கு அது தெரியறது இல்லையே, அந்த ஒரு நோக்கத்துக்கு தான் வீடியோ போடுறது. என்கிட்டே நிறைய பேர் கேட்பாங்க இதெல்லாம் போடுறான் அப்படின்னு சொல்லிட்டு. காலேஜில் கலாய்ப்பாங்க, ஹாஸ்டலில் கலாய்ப்பாங்க, ஷா மாநில Tamilnadu டோட விலங்கு என்ன, இதெல்லாம் வீடியோ போடலாம் அப்படிலாம் கேட்பாங்க. ஆனால் அதை பற்றி நம்ம கேர் பண்ணிக்கல. ஏன்னா நம்ம பேசிக் விஷயம் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும், அது கேட்குறவங்களுக்கே தெரியாமல் இருக்கலாம், தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் தெரியாமல் கூட இருக்கலாம். மேபி ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் வச்சுக்கலாம், ஓகேவா? அதனால தான் இந்த இனிமேல் வந்து ஒரு பேசிக்கான விஷயம் நம்ம நிறையா நம்ம இடத்துல உள்ளது மற்ற மற்ற இடத்துல எதை பொதுவாக பேசுகிறாங்களோ அதை தான் வந்து பேசிக்கான உள்ளதான் நம்ம வீடியோவில் போடலாம், நம்ம சேனலில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அதான் சரி உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. இனிமேல் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கவுன்சிலிங் அப்டேட்ஸ்லாம் வரும். எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். எனக்கு தெரியாத விஷயம் நிறையாவே இருக்குது. எனக்கு எல்லாமே தெரியும்னு அவசியம் இல்லை. எனக்கு தெரியாத விஷயம் அப்படி யார்ட்டையாச்சும் எனக்கு தெரியாத விஷயத்த யார்ட்டையாச்சும் கேட்டாச்சும் என்னால் எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு சொல்ல முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணுறேன். அதுதான் என்னோட இந்த சே சேனல் ஆரம்பித்தது ஒரு முக்கியமான விஷயம். நிறைய பேருக்கு வந்து என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ண முடியும்னா முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். அதுதான் இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன். இது வந்து காசுக்காக இல்லை இதுக்காகலாம் இந்த சேனல் ஆரம்பிக்கல. என்னோட விஷயம், எனக்கு தெரிஞ்ச விஷயம் தான் உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான் விஷயம். உங்களுக்கும் நிறைய தெரிஞ்சிருக்கும், அதை கீழே கமெண்ட் பண்ணுவீங்க, அதை பற்றி நானும் தெரிஞ்சுப்பேன். அது கொஞ்சம் அப்டேட்டாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அதான் சரி உங்கள்கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படிலாம் இல்லை, அவ்வளோதான் இந்த வீடியோ. இனிமேல் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக அந்த டிஎன்பிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி அந்த கொஷின்ஸ்லாம் இருக்கலாம், அதெல்லாம் ஷார்ட்டில் பார்க்கலாம். அப்போ Tamil ரிலேட்டடான டாபிக்ஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து பார்க்கலாம். சும்மா ஷார்ட்டில் சும்மா சிம்பிளாக என்னென்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதை தான் நான் இந்த வீடியோவில் போட போகிறேன். வீடியோ முடிஞ்சிச்சு. அடுத்தடுத்த வீடியோவில் ஷார்ட்ஸில் பார்க்கலாம்.